அந்த பொதுக்குழு முடிஞ்ச அந்த இதெல்லாம் நடந்த உடனே என்னென்ன விளம்பரமெல்லாம் போட்டாங்கன்னா, யார் கொடுத்த வாழ்வு, எவர் கொடுத்த சொத்து அப்படின்லாம் போட்டு சிவாஜி படத்தையெல்லாம் போட்டு அசிங்கமான போஸ்டர்லாம் அடித்து அவ்வளோ அவரை கேவலப்படுத்தின உடனே பார்த்தாரு, நான் வந்து இந்த திராவிட இயக்கத்துலேருந்து விலகிட்டேன். கட்டபொம்மன் நாடகத்தை இது பண்ணும்போது அண்ணா தலைமையில் தான் பண்ணுறாரு. பண்ணும்போது அண்ணா பேசும்போது எங்கே இருந்தாலும் வாழ்கன்னார். அதில் சிவாஜி அங்கேயே அழுதுட்டார், மேடையிலே அழுதுட்டார். நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து தோக்கடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. அன்றைக்கி இருந்த இந்திரா காங்கிரஸ் தயார் பண்ணி ஜானகியை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி அந்த நேரத்தில் சிவாஜி ஒரு இது பண்ணார். அவர்கிட்ட 15 எம்எல்ஏக்கள், அந்த 15 எம்எல்ஏக்களும் சிவாஜி கட்சி விட்டு விலகிட்டு தான் கடைசியில் என்னன்னாக்கா அரசியலுக்கு அவருடைய ராஜதந்திரங்கள் சரியாக எடுபடலை. ரெண்டாவது, அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள் வந்து எம்ஜிஆர் வந்து தங்களுக்கு பெரிய சாதகமாக இருப்பாருங்கிறது தான் அவங்களுக்கு இருந்த இது. அதனால் எம்ஜிஆரை தூக்கி விடுறதுல அவங்க கண்ணுங்க.
Bharat Institute of Higher Education and Research.
உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜபீர் செந்தமிழ். இது அக்கார்ட் வாய்ஸின் கருத்தும் களமும் நிகழ்ச்சி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் திரு காந்தராஜ் அவர்கள். ஐயா வணக்கம், நலமா இருக்கீங்களா? ஐயா, அரசியலில் ஒருவர் ஜெயிக்கணும் அப்படின்னா திரையில வந்து முக்கியமா முகம் இருக்கணும் அப்படின்ற ஒரு காலகட்டம் இருந்தது. இங்க இருக்கிற முதலமைச்சர்கள்ல பாதி பேர், 75% பேர் வந்து திரைவாசம் கண்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம், காமராஜர் சொற்பமானவர்களை தவிர்த்து. இந்த திரையிலிருந்து ஒருவர் அரசியலில் ஜொலிக்காமல் திரையில் மட்டுமே ராஜாவாக இருந்து அரசியலில் மந்திரியாக கூட இல்லாமல் போன ஒரு நபர் இருக்கிறார், திரு சிவாஜி கணேசன். திரையில் ஜெயித்த சிவாஜி கணேசன் அவர்கள் அரசியல் தோற்றது எப்படி?
அன்னைக்கு இருந்த ஒரு சூழ்நிலையில் நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு எண்ணம் இருந்தது, குடும்பத்தோடு இருக்கிறவங்க வந்து குடும்பத்துக்கு தான் வேலை செய்வாங்கிற மாதிரி ஒரு பிரமையை உருவாக்குனாங்க. அதுக்கு காரணம் வெளிப்படையாக சொல்லணுன்னாக்கா, கலைஞருடைய குடும்பம் வந்து அப்படியே அரசியலுக்கு வர ஆரம்பிச்சு, அரசியலுக்கு வர ஆரம்பிச்சும் போது குடும்பம் இருக்கவங்க தான் குடும்பத்தை தான் கொண்டு வர்றாங்கங்கிற மாதிரி ஒரு இதை வந்து அன்னைக்கு இருந்த அச்சு ஊடகங்கள், கலைஞரை அச்சு ஊடகங்கள் பூராமே கலைஞர் திராவிட இயக்கங்களுக்கு எதிரானவர்கள்.
முரசொலி மாறன் அவர்கள்லாம் வரும்போது
அன்றைக்கி இருந்தது பூரா அந்த 3% காரங்க தான் அச்சு ஊடகங்கள் இருந்தால் அவங்க வந்து குடும்பத்தை கொண்டு வர்றாரு, குடும்பத்தை கொண்டு வர்றாரு கிளப்பி விட்டதுனால
வேறு இந்த முரசொலி மாறனுடைய வருகை அதெல்லாம் பார்த்துட்டு ம்
எல்லாத்தையுமே அதாவது குடும்பம், கலைஞருடைய குடும்பம் வருதுங்கிறத வந்து ஹைலைட் பண்ணுறதுக்காக குடும்பத்தோடு வர்றாங்க, அவங்க குடும்பத்துக்கு தான் பண்ணுவாங்கங்கிற மாதிரி இது பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம்
அதே அச்சு ஊடகங்கள் தான் நேரு குடும்பம் வந்தபோது ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா அதே 3% சேர்ந்தவர் நேரு, அதனால் அவங்க வாயவே திறக்கலை.
ம்
மோதிலால் நேரு வந்தார், மோதிலால் நேருக்கு அப்புறம் அவர் மகன் ஜவஹர்லால் நேரு வந்தார், அதுக்கப்புறம் இந்திரா காந்தி வந்தார். அவங்க ஒன்றும் அதை பற்றி எழுதவே இல்லை.
ம்
எல்லாரும் மனிதர்கள் மாணிக்கம் இப்படிலாம், ஏன்னா அவங்கெல்லாம் 3% சேர்ந்தவங்க. 3% எதுக்கிறதே ஒரு லட்சியமாக கொண்ட ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர் வந்து பெருசாக வர்றாரு, ஆனால் அவங்க குடும்பமும் வருது.
ம்
அதை வச்சுக்கிட்டு அந்த குடும்ப அரசியல் கொண்டு வர்றாங்கங்கிற ஒரு நெகட்டிவ் இம்பேக்டை, ஒரு எதிர்மறையான தோற்றத்தை உருவாக்கிட்டாங்க.
முதல் பேச்சு அப்பதான் வருது.
அந்த நேரத்தில் எம்ஜிஆருக்கு என்ன வந்ததுன்னா, எம்ஜிஆர் அப்போ வந்து கலைஞரை எதிர்த்துக்கிட்டு வர்ற நேரத்தில் எப்படி எம்ஜிஆருக்கு என்ன பேர் வந்ததுன்னா, அவர் குழந்தையா குட்டியா, ரொம்ப முக்கியம் தமிழ்நாட்டு அரசியலில்.
ம்.
இன்னொரு ஒரு பேரை எப்படி வாங்கியிருந்தாருன்னா, அவர் சினிமா பார்த்தோம்னா அந்த பணத்தை வந்து அவர் நன்கொடையாக கொடுத்து நமக்கு தான் அவர் திருப்பி கொடுப்பார்.
அதாவது ஒரு வள்ளல் பிம்பம் வந்து இருந்தது.
அதை ஒன்று பண்ணிட்டார். சிலதெல்லாம் இருந்து உண்மையை சொல்லணும், அதை பொய்ன்னு சொல்லக்கூடாது.
ம்.
தியாகராய கல்லூரியினுடைய ஆட்சி மன்ற குழுவில் அவர் உறுப்பினராக இருந்தார். இது ராயபுரத்தில் இருக்கிற தண்டையார்பேட்டையில் இருக்கிற தியாகராய கல்லூரி, அதில் அந்த மாணவர்களுக்குள்ள படிக்கிறவங்களுக்கெல்லாம் பண உதவி எல்லாம் பண்ணார்.
வட சென்னையில இருக்கு. ம். ம்.
அதெல்லாம் பண்ணி படிக்க வைக்கிறாருங்கிற மாதிரியான ஒரு பேரெல்லாம் வாங்கி, அதனால் நாங்கள்லாம் படிக்கும்போது என்ன சொல்லுவோம்னா, எம்ஜிஆர் படத்துக்கு போனோம்னா ஒரு ரூபா கொடுத்தோம்னா அதில் 10 15 50 காசு நமக்கு வந்துடும் அப்படி.
மக்களுக்கே போயிடும்.
அதனால் அவர் கொடுக்குறதே நமக்கு திருப்பி வந்துருங்கிற மாதிரியான இமேஜெல்லாம் அவர் கிரியேட் பண்ணிட்டார். அந்த நேரத்தில் சிவாஜி அவர்கள் வந்து அரசியலுக்கு அவர் அரசியல் மூலமாக தான் அவரும் வந்தார்.
ம்.
திமுகவுடைய இதாக தான் வந்தார்.
மேடை நாடகங்கள்லாம் போட்டு திராவிட கருத்துக்களை.
எம்ஜிஆரை விட வந்து எம்ஜிஆரை விட மிக அதிகமாக திமுக பிரச்சார நாடகங்கள் நடித்தது. அந்த காகிதப்பூ இது போன்ற நாடகங்கள், பரபிரம்மம் போன்ற நாடகங்கள், அதில் தான் சாக்ரடீஸ் நாடகம், சேரன் செங்குட்டுவன் நாடகம், இதெல்லாம் அதில் வந்தது தான் சிவாஜி நடித்தது.
ம்.
அதை தான் சினிமாவில் காட்டினாங்க. இதெல்லாம் இது வந்து கலைஞரோட சேர்ந்துக்கிட்டு அவர் வந்து எல்லா பிரச்சார நாடகங்கள்லாம் போட்டார். அவ்வளோ உழைச்சி அந்த கட்சியை இது வரலும் கொண்டு வந்துக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் வந்து அவருக்கு அந்த வளர்ச்சியை வந்து அவங்க திமுகவுடைய வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாகவும் கலைஞரும் சிவாஜியும் வந்தபோது அந்த நேரத்தில் ஒரு பாலிடிக்ஸ் வந்தது.
ம்.
கட்சிக்காக முழு நேர அரசியல்வாதிகளாக இருக்கிற நாவலர் EVK Sampath, இந்த அன்பழகன், NV Natarajan போன்றவர்கள்லாம் கொஞ்சம் ஒரு மனசு உடைஞ்சாங்க.
Nedunchezhiyan அவர்கள். ம்.
முழு நேர அரசியலில் இருக்கிறோம், ஆனால் நடிகர்களாக இருக்கிற கலைஞருக்கும் சிவாஜிக்கும் எம்ஜிஆருக்கு இருக்கிற மரியாதை நமக்கு இல்லைங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வந்தது.
இவர்களுக்கு இருக்கிற புகழ்.
அதுதான் வேலூரில் நடந்த ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் அது பெருசாக வெடித்து அதில் சிவாஜி அவர்கள் பெருசாக பாதிக்கப்பட்டார்.
ம். காயப்பட்டுட்டாரா? என்ன பண்ணாங்க?
அது தெரியாது, அதில் அங்கே என்ன நடந்தது இன்றைக்கி உள்ள யாருக்கும் தெரியாது. அதை அப்படியே இது பண்ணாங்க. அதில் மனசு உடைஞ்சு வெளியே போனவர் தான் சிவாஜி.
ஓ.
எம்ஜிஆர் தாக்குதல் வந்து இவங்க எல்லாத்துக்கும் நடத்துதா, இவங்க ரெண்டு பேரும் சிவாஜி இவங்க சைட்லைட் பண்ணி சிவாஜி ஓவராக தாக்குற மாதிரி பண்ணிட்டாங்க.
ம்.
அதில் மனசு உடைஞ்சு அவர் வெளியே வந்துட்டார். வெளியே வந்து அவர் அதை தன்னுடைய வெறுப்பை எப்படி காட்டினார்னா, அந்த பொதுக்குழு முடிஞ்ச அந்த இதெல்லாம் நடந்த உடனே என்னென்ன விளம்பரமெல்லாம் போட்டாங்கன்னா, யார் கொடுத்த வாழ்வு, எவர் கொடுத்த சொத்து அப்படின்லாம் போட்டு சிவாஜி படத்தை எல்லாம் போட்டு அசிங்கமான போஸ்டர்லாம் அடித்து அவ்வளோ அவரை கேவலப்படுத்தின உடனே பார்த்தாரு. தான் வந்து இந்த திராவிட இயக்கத்துலேருந்து விலகிட்டேன் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக திருப்பதியில் போய் சாமி கும்பிட்டு ஃபோட்டோலாம் போட்டார்.
ம். அதாவது திருப்பதிக்கு போன கணேசா.
உடனே திருப்பதி கணேசா அதுவா இதுவான்னு போட்டு அவரை இன்னும் கேவலப்படுத்தி விட்டாங்க. அதோடு அவர் அப்படியே வெளியே போனார். உடனே காங்கிரஸ் அணி காமராஜர் வந்து இவரை நம்ம பிடிச்சிடணும்னு பிடிச்சாரு. பிடிச்ச உடனே காமராஜருடைய தலைமையில் என்னதான் நீங்கள் சொன்னாலும் காங்கிரஸுக்கு அவர் போய் சேர்ந்தாலும் காங்கிரஸுக்காக அவர் பிரச்சாரமெல்லாம் பண்ணவே இல்லை. சில படங்களில் நடித்தார். ராஜபார்ட் ரங்கதுரை போன்ற படங்கள்லாம் வந்து காங்கிரஸ் பிரச்சாரம் மாதிரி இருந்தது. ஆனால் வெளிப்படையாக அவர் வந்து எதையுமே காட்டலை. அவருடைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பிரச்சாரம் இருக்கவே இருக்காது. காங்கிரஸ் ஊழியர்
நேரடி பிரச்சாரங்களான கலந்து இருக்காரு தானே?
மேடையிலலாம் கூப்பிட்டாங்க, போகலை.
ம்.
இவர் பெருசாக போகலை, பெரிய தீவிரமாக இறங்கவே இல்லை.
ம். ம்.
காங்கிரஸுக்கு அவருக்கு பெருசாக பண்ணல. இந்த மதிய உணவு திட்டம் இதுக்கெல்லாம் வந்து 1 லட்சம் ரூபாய் போல் வசூலித்து கொடுத்து அந்த தொகையெல்லாம் நன்கொடையெல்லாம் கொடுத்தாரே ஒழிய காங்கிரஸுடைய தீவிர பிரச்சாரகராக அவர் இருக்கவே இல்லை.
ம். ஏன் என்ன காரணத்துக்காக பண்ணல?
அவருக்கு உள்ளுக்குள்ளார அவரை வந்து வளர்த்துனது பூராமே திராவிட இயக்கம்.
திராவிட கம்யூனிஸ்ட்.
அவருக்கு அண்ணா மேலே இருந்த மரியாதையெல்லாம் கடைசி வரலும் அது போகவே இல்லை.
ம்.
அதனால தான் அது இன்னும் என்னன்னாக்கா கட்டபொம்மன் நாடகத்தை இது பண்ணும்போது அண்ணா தலைமையில் தான் பண்ணுறார்.
ம்.
பண்ணும்போது அண்ணா பேசும்போது எங்கே இருந்தாலும் வாழ்கன்னார். அதில் சிவாஜி அங்கேயே அழுதுட்டார், மேடையிலே அழுதுட்டார், எங்கே இருந்தாலும் வாழ்க அப்படி. அந்த அளவுக்கு அவருக்கு அந்த அண்ணா மேலே இருந்த பிரியம்.
பாசம் அதிகம்.
அவரை உருவாக்குனது அவங்கிறதுல அவர் கடைசி வரலும் அந்த நம்பிக்கை வச்சுருந்தார். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் குடும்பத்தோடு இருக்கணும், குடும்பத்துக்கு தான் வேலை செய்வான்னு தமிழ்நாட்டு அரசியலுக்கு ஒரு பிம்பம் கிடைச்ச போது இவர் வந்து இப்படியே இருந்தால் சரி வராதுன்னு யார் யாரோ கட்சி ஆரம்பித்தாங்க. பார்த்தாரு, ஏன்னா அது எவனோ வந்துட்டான். எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் வர்ற அளவுக்கு வர்றதை பார்த்தாரு. அப்போ சில விஷயங்கள்லாம் இவருக்கு வந்தது. அதாவது இவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு காங்கிரஸில் ஒரு பிரிவு வந்தது. அது குறிப்பாக காமராஜருடைய மறைவுக்கு பின்பு முன்னாடியே வந்துடுச்சு.
காமராஜனுடைய மறைவுக்கு பின்பு. ம். ம்.
அப்போ இவருடைய தலைமையில் ஒரு கூட்டம் சிவாஜி ரசிகர் மன்றங்கிற பேரில், குறிப்பாக சொல்ல பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி மாவட்டங்கள் சிவாஜியினுடைய பின்னணியில் அத்தனை பேர் இருந்தாங்க.
ஓ.
பவர்ஃபுல்லாக இருந்தவங்கெல்லாம். அந்த டைமில் வந்து எம்ஜிஆர் வந்து பெருசாக வந்துட்டார், வந்து அரசியலுக்கு வந்துட்டார். அந்த டைமில் தான் இவர் இந்த கட்சிக்காரெல்லாம் வந்து இவருடைய பேச்சை கேட்டு தான் எம்ஜிஆர் இறந்தபோது விஎன் ஜானகி ஜெயலலிதா பாலிடிக்ஸ் நடத்தபோது ஜானகி அணியை தோக்கடிக்கிறதுக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு தோக்கடிக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க.
ம்.
அன்றைக்கி இருந்த இந்திரா காங்கிரஸ் தயார் பண்ணி ஜானகியை டிஸ்மிஸ் பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. அந்த நேரத்தில் சிவாஜி ஒரு இது பண்ணார். அவர்கிட்ட 15 எம்எல்ஏக்கள் இருந்தாங்க.
ம்.
அந்த 15 எம்எல்ஏக்களும் சிவாஜி ஜானகியை சப்போர்ட் பண்ணி இது கட்சி விட்டு விலகிட்டு தான் ஒரு இது பண்ண விட்டார். பிஹெச் பாண்டியன் வந்து ஸ்பீக்கர், சபாநாயகர், பேரவைத் தலைவராக உட்காந்துருக்காரு. காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர்றதுக்கு அப்படியே வேகமாக இந்திரா காங்கிரஸ் பண்ணிக்கிட்டு இருந்து கவர்னருடைய பின்னணி, கொரோனாங்கிற ஒரு கவர்னருடைய பின்னணியில் அது நடக்குது. உள்ளே வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர்றதுக்காக அவங்க வந்து பேரவைத் தலைவர்களே அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க காங்கிரஸ் தலைவர். அதுக்குள்ள பிஎச் பாண்டியன் இருந்துட்டு, அவைக்கு நான் ஒரு முக்கியமான தகவலை அறிவிக்க விரும்புகிறேன், அதற்கு பிறகு உங்களுடைய என்ன மோஷன் நீங்கள் கொண்டு வரலாம், தீர்மானத்தை கொண்டு வரலாம்னு உடனே உக்காந்துட்டாங்க. காங்கிரஸ் கட்சியிலிருந்து இந்த 15 உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி வரிசையாக பேரை படித்து இந்த 15 பேரும் விலகி தனியாக அமர்கிறார்கள். அதை சட்டப்பேரவை தலைவருங்கிற முறையில் நான் ஏற்றுக்கொண்டு அவர்கள் ராஜினாமா ஏற்றுக்கொண்டு அவர்களை சுயேட்சையாக உட்கார வைக்கிறேன். நான் 15 பேர் இல்லைன்னா காங்கிரஸுக்கு ஒரு மெஜாரிட்டி இல்லை. இவனுங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே குரானாங்கிற கவர்னருக்கு ஃபோனை போட்டாங்க.
ம்.
அவர் டெல்லி கேட்டார், அசம்பிளியில் கலாட்டா பண்ணுங்க. கலாட்டா பண்ணி மைக்கை கைக்கு எல்லாம் ஒட்டச்சு இது பண்ணி அப்போ தான் வந்து டிஸ்மிஸ் பண்ணி அப்படியே அவ்வளோ அட்டகாசம் பண்ணாங்க.
அப்போ நடந்தது அந்த கெடுபிடி. ம். ம்.
சிவாஜி அன்னைக்கு அதை செய்யாமல் இருந்திருந்தா அன்னைக்கே வந்து காங்கிரஸ் வந்து ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கும், இந்திரா காங்கிரஸ் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கும்.
ம்.
அப்படியே அவங்க கண்டினியூ பண்ணிட்டு இருப்பாங்க. ஜெயலலிதா குரூப் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அன்னைக்கே ஆட்சிக்கு வந்துட்டு இருப்பாங்க. காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டு இருக்கு. அது உளுந்தது, ரெண்டாக உடஞ்சிது. இந்த தேர்தலை கலைஞர் ஜெயிச்சிட்டார்.
ம். ம். ம்.
ஜெயிச்சு அது அப்படி போச்சு. அந்த டைமில் தான் இவர் வந்து கட்சி, இவங்க இது இவ்வளோ பேர் இருக்காங்கன்னு ஒரு கட்சியை ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பித்தாருனாக்கா அதில் வந்து கட்சியை ஆரம்பித்த பிறகு தான் அவருக்கு தெரிஞ்சுது இது செலவு வைக்கிற விஷயம். அப்போ சிவாஜியினுடைய படங்கள் பெருசாக போகாத ஒரு டைம் வேறு, இப்போ சொல்ல பெருசாக இல்லை, மார்க்கெட்டு கொஞ்சம் சரியாக தொடங்கின நேரம் பார்த்தா எப்படி கப்பல் வந்து தண்ணியில் இறங்கிடுச்சுன்னா இறங்கின அடுத்த செகண்ட்லேருந்து ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவாகுமோ அது மாதிரி கட்சி தொடங்கின உடனே, அண்ணே நான் அங்கே கொடியேற்றுனே, அண்ணே இங்கே வந்து இது ஊழியர் கூட்டம் போட்டிருக்கேண்ணே அப்படி இப்படின்னு சொல்லி காட்சி.
மார்க்கெட் சர்வீஸ் வந்துக்கிட்டு இருந்தது
இவருக்கு புரியல, கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா தஞ்சாவூரில் அவருக்கு 2 சினிமா தேட்டர் இருந்து 2 தேட்டரையும் விற்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க.
கட்சிக்காக.
ஆமாம், செலவு கட்டுப்படி ஆகலை.
ஓ.
அப்புறம் தான் நீ சம்பாரித்து நீ கொடுத்த சொத்து தான் இது, நீயே அழிக்கிறதுக்கு காரணமாக இருந்துடாது, முதல்ல கட்சியை நிறுத்து அப்படின்னா, இல்லாட்டி நாங்கள் தனியாக போயிடுறோம் அப்படிங்கிற அளவுக்கு குடும்பத்தில் பெரிய பிளவு வந்தது.
ம்.
பேச்சு மூச்சு இல்லாமல் கட்சியை கலைச்சிட்டார். கட்சியை கலைச்சி அதோட அப்படி தான் தப்பிச்சார். இல்லாட்டி போனால் இன்றைக்கி மிச்சம் மீதி இருக்கிற சொத்தும் போயிட்டுருக்கும். வெற்றி பெற முடியாத அளவுக்கு போனதுக்கு காரணம் குடும்பத்தோடு இருக்கிறாருங்கிற ஒரே காரணம் தான்.
ம்.
எம்ஜிஆர் தப்பிச்சதுக்கு காரணம் எல்லாம் நமக்கு வருன்ற மாதிரி அவர் ஒரு இமேஜ் அவர் கிரியேட் பண்ணி வச்சிருந்தார். அதால தான் அவர் வந்தார். கலைஞர் வந்து வராமல் போனதுக்கு காரணம் அவர் குடும்பம் இருக்குது, தான் குடும்பத்துக்கு தான் எல்லாம் செய்கிறாருங்கிறது தான் அன்றைக்கி இருந்த நெகட்டிவ் ப்ரொபகண்டா.
ம்.
இன்றைக்கி பார்த்தாக்கா எல்லாம் யார் பார்த்தாலும் நேற்று ஆரம்பிச்சவங்க கூட அவங்க குடும்பத்தோடு வந்து நிற்கிறான்.
குடும்ப அரசியல் தவிர்த்து விட்டு இன்றைய அரசியல் இல்லை.
அதுக்கப்புறம் ராம்தாஸ் எல்லாம் அவர் ராம்தாஸை விட விவரமாக யாரும் பேசியிருக்க முடியாது. என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் யாராவது அரசியலுக்கு வந்தால் என்னை சவுக்கால் அடியுங்கன்னாரு. எலெக்ஷனில் நிற்காத அவர் மகனை வந்து மந்திரி ஆக்குனாரு. சவுக்கு ரெடியாக இருக்குது என்னப்பான்னு கேட்டாங்க. அப்புறம் பார்த்தாக்கா எல்லாம் வந்துட்டாங்க. விஜயகாந்த் குடும்ப வாரிசு அரசியலை எதிர்த்து தான் வந்தார்.
ம். பிரேமலதா.
கட்சியினுடைய செயலாளர் யாருன்னா பொண்டாட்டி.
பொருளாளர் யாருன்னா மச்சான். அப்புறம் அதான் அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா குடும்பத்தை எல்லாரும் கூப்பிட்டு வர்றாங்கன்னு இன்னைக்கு வந்து அதை எடுபடலை.
தமிழ் மாநில காங்கிரஸுக்கும் மூப்பனார், இப்போது வந்து ஜி.கே. வாசன்.
ஜே.கே. வாசன் என்ன பண்ணாங்க, எல்லாம் என்ன பண்ணாங்க, அப்படி தான் போகும்.
ம்.
அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த குடும்ப வாரிசுன்னு சொல்லும்போது யார் குடும்பத்தோட இல்லை, வைகோ பெருசாக பேசுகிறாரு, அவருடைய மகன் தான் வர்றார்.
திருமாவளவன் ஒருவரை மட்டும் சொல்லலாம்.
திரும்ப அவர் கல்யாணம் ஆகல, அவர் குழந்தை இன்னைக்கு இருந்தால் தான் அவரோட வந்திருக்கும் என்னமோ தெரியாது.
இன்னொரு பக்கம் வந்து சிவாஜியுடைய வாழ்க்கை வரலாற்றை, அந்த அரசியல் வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னா, காமராஜருடைய இறப்புக்கு பின்பு வந்து காங்கிரஸுக்கு ஒரு தெரிந்த முகம் வந்து இருந்திருக்கலாம். அதற்கு சிவாஜியுடைய ஆதரவாளர்கள் வந்து சிவாஜியுடைய பேரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணதாகவும், அப்போது இருக்கிற பிம்பத்தில் ஒருவேளை வந்து சிவாஜி அவர்கள் வந்திருந்தால், காங்கிரஸின் முகமாக சிவாஜி மாறியிருந்தால் எம்ஜிஆர் கலைஞர் என்ற பிம்பம் உடைஞ்சு எம்ஜிஆர் சிவாஜின்ற ஒரு பிம்பம் வந்திருக்குன்ற ஒரு பேசி போகுது. இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
அது அது உண்மை, அது நடக்கிறதுக்கு இருந்தது.
ம்.
அப்படி வந்திருந்தாக்கா நிச்சயமாக எம்ஜிஆர் அடிபட்டிருப்பார்.
சிவாஜி அவர்கள் வந்திருந்தா.
ஆமாம், அல்லது நெக் டு நெக் ரேஸாக கூட இருந்திருக்கும்.
ம்.
மூச்சு முட்டுற மாதிரி இருந்தது. இவ்வளோ சுலபமாக அவர் வந்து இருந்திருக்க முடியாது.
ம்.
அந்த நேரத்தில் சிவாஜி வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு கூட்டம் ஒர்க் பண்ணாங்க.
ம். அதுவும் வந்து பேசு பொருளாகுது. ஏதோ ஒரு சிக்கல் உள்ளுக்குள்ள உட்கட்சி பூசல் இருந்ததாகவும் எப்படி தடுத்தாங்க?
அது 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 அந்த அந்த கூட்டம் வந்து சிவாஜியை வர விடாமல் கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டாங்க.
எந்த கூட்டம்னு சொல்லலாம்?
ஏன்னா அதை வேண்டாம். அது இன்றைக்கி அவங்க அரசியலில் இருக்காங்க.
ம். ஓ!
இப்போ அவர்கிட்ட ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது
சிவாஜி அவர்கள் கூட.
அந்த பிஹெச் பாண்டியன் இதில் வந்து அந்த பிளவு இது 15 பேர் வெளியே வந்தாங்களே, நாளைக்கு அந்த மீட்டிங் நடக்க போதுன்னா இன்றைக்கி நான் அவர் வீட்டில் உட்காந்துருக்கேன்.
ம். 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 ம்.
எங்கள் அண்ணன், எங்கள் மூத்த அண்ணன் ஜெய்சீலனும் நானும் அவரை பார்க்கறதுக்கு போயிருக்கிறோம். பேசிக்கிட்டே இருக்கிறோம். அங்கே உக்காந்துருந்தவங்கள வந்து எங்கள் ஊருக்கார எம்எல்ஏ நிற்கிறாரு, உக்காந்துருக்காரு.
ம்.
அவர் வரிசையாக ஒரு 5-6 எம்எல்ஏக்கள் எல்லாம் எங்கள் ஊருக்காரருங்க.
ம். ம்.
எங்களை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்று எப்படி இருக்கீங்க, இவங்கெல்லாம் இந்நேரத்தில் இங்கே உட்காந்துருக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
நான் அவரை வந்து சிவாஜிக்கிட்ட கேட்கல. ஏன்னா சிவாஜி அப்போ வந்து கொஞ்சம் உடம்பு கையில் ஏதோ அடிபட்டு இருந்தார். அதை விசாரிச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது டாக்டருங்க முறையில் என்கிட்ட நிறையா கேட்டுக்கிட்டு இருந்தார். என்னடா இப்படி பண்ணிட்டா, இது பண்ணுனா, இது பண்ணணுமாடா, இது பண்ணணுமாடா, அதை பற்றியே ஹெல்த்தை பற்றியே பேசிக்கிட்டு இருந்துட்டோம்.
ம்.
இப்போ அப்புறம் என்னடா பண்ணணும்னு சொல்கிறா அப்படின்னு அதை கேட்டுக்கிட்டு இருந்தார். ஒரு டாக்டருங்க முறையில். அப்புறம் சொன்னார், அவருடைய குடும்ப டாக்டர் ராதாகிருஷ்ணன். அவர் ராதாகிருஷ்ணன் வந்து என்னுடைய சீனியர். அவன் ராதாகிருஷ்ணன் என்னமோ உளறான்டா, நீ என்னமோ ஒரு சொல்கிறான், அவன் என்னமோ உளறான், என்னடா எதிரா ரைட்டுன்னு இந்த மாதிரி பர்சனலாக பேசிக்கிட்டு இருந்துட்டோம்.
ம்.
அது வெளியில் வந்த உடனே மறுபடியும் அவங்கெல்லாம் எந்திரிச்சு வணக்கம் போட்டாங்க.
ம்.
நான் இப்போ வந்துட்டு என்ன வந்திருக்கீங்கன்னு ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கோன்ட்டாங்க. நான் வந்துட்டேன். காரில் வர வர எனக்கு ஒரு சந்தேகம் தட்டுச்சு.
ம்.
எங்கள் அண்ணா பார்த்தா ஜானகி அணியில் இருக்கார். வீட்டுக்கு வந்தோடனே என்னடா சிவாஜி வீட்டுக்கு போயிருந்தீங்களா ரெண்டு பேரும் என்னடான்னு கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல. நான் இங்கே இந்த எம்எல்ஏக்கள் 6 பேரும் ஒரு மொத்தம் 15 எம்எல்ஏக்களுக்கு மேலே அங்கே உட்காந்துருந்தாங்கன்னு. அது சிவாஜி உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்துருப்பாங்க. இல்லை அப்படி தெரியலை, நாளைக்கு ஏதோ குழப்பம் இருக்குது எனக்கு படுதுன்னு. எனக்கு வந்த ஒரு சந்தேகம் எங்கள் அண்ணனுக்கு வரல, அரசியல்வாதியாக இருந்தால் அவருக்கு வரல.
ம்.
அந்த இது சொன்னபோது தான் அவர் கேட்டார், எதை வச்சு நான் சொன்னேன்னு. அவர் பேரே சொல்கிறேன், தீர்த்தகிரி கவுண்டர் போன்றவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. ஏவிகேஎஸ் இளங்கோவன் மாத்திரம் இல்லை, ஏவிகேஎஸ் இளங்கோவன் தான் மெயினாக அதில் இருந்த ஆள்.
ம்.
அப்போது சிவாஜியினுடைய ஆதரவாளர்.
ம். ம்.
எப்படா இது அதை பார்த்தா அது ஏதோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சு. அதனுடைய விளைவு தான் அன்னைக்கு அவர் அரசியலுக்கு அப்போவே அவர் வந்திருந்தாக்கா அந்த நேரத்தில் அவரை எகேன்ஸ்டாக இந்திரா காங்கிரஸில் இருந்த பல பேர்
ம்.
வந்துடக்கூடாதுங்கிறதுல இந்த கவுத்ததுக்கு காரணம் இவர் தான் அப்படிங்கிறத சொல்லித்தான் அவரை வரவிடாமல் தடுத்தாங்க. காமராஜர் இருந்தவுடனே இவரை கொண்டு வந்திருந்தாக்கா ஒரு பெரிய ஃபோர்ஸாக வந்திருக்கலாம்.
ம்.
இவர் அந்த வாய்ப்பை இவர் நழுவிட்டாருங்கிறதுல எதிர்பார்த்தாங்க.
ம்.
அந்த நேரத்தில் நான் சொன்னேனே, அப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது சொன்னார், என்னங்க இது அரசியல் ஒரு டேர்னிங் வரும்போது கையை காலை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருந்துட்டு பெரிய பெரிய ஜமீன்தார் வீட்டு பசங்கள்லாம் இப்போ வந்து ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறான்டா, கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம் தொண்டனுக்கெல்லாம் இப்போ மரியாதை இல்லை, எல்லாம் இப்போ ஜமீன்தார் வீட்டு பசங்க அப்படின்னாரு.
ம். ம்.
யாரை சொல்கிறாருன்னு தெரியும் எங்களுக்கு. அதெல்லாம் வரக்கூடாதுடா, வெயிலே பார்க்காதவனுங்க, ஏசி ரூம்லேயே உட்காந்துருந்தவனுங்க, அவன்லாம் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறான், அதெல்லாம் எப்படா விட்றது
ம். ம். அது எதிர்க்கட்சியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
சிவாஜி சொன்னது.
ஓ.
அவனெல்லாம் எப்படிடா விட்றது அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் ஜெயலலிதா ஒரு போராட்டம் நடத்தும் போது எங்கள் அண்ணன் அந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் ஜெயலலிதாவோட சேர்ந்து அரெஸ்ட் ஆகி ரிலீஸ் ஆகி வந்தார்.
ம்.
அதுக்கு ஒரு அரை மணி நேரம் திட்டினார். ஏண்டா ராஜாராம் எந்த வீட்டு பையன், அவனை போய் ரோட்டில் உட்கார வச்சுருக்கிறீங்க, என்ன தான் திட்டினார்.
ம்.
ஏண்டா நீ தான் அட்வைசர் அவனுக்கு, நீ தான் தருதலை, ஒன்றுத்துக்கு இப்படி தான் ஜாயின், இப்படி தான் பேசுவார், நீ தான் தருதலை, எப்படி வேணாலும் போவேன், அவன் ஒழுங்காக வளர்ந்த பையன்டா, அவனை ஏன்டா நீ இப்படி குட்டிச்சோறு பண்ணிகிட்டு இருக்காங்க? ஏங்க நான் சொல்லிக்கலாம் பாரு, நீ தான்டா சொல்கிறதா சொல்கிறாங்கன்னு கண்ணா அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். இதெல்லாம் கேட்டுட்டு நான் வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது யாரை சொல்கிறாரு என்ன சொல்கிறாருங்கிறதெல்லாம் எனக்கு காலையிலுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. அவர் யாரை குறி வச்சு பேசுகிறாரு, யாருக்கு அகேன்ஸ்டாக அதெல்லாம் நடத்தினார்.
ம்.
அந்த குரூப்பு தான் இவரை வர விடாமல் தடுத்துச்சு. காமராஜர் இறந்த உடனே அவரை வர விடாமல் தடுத்ததுக்கு அந்த குரூப் தான்.
அவர்கள் தான் காரணம்.
அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் அவங்க வர விடாமல் இவர் தடுத்தார்.
ஓ ஓ, பழிக்கு பழியா?
அதனால் அதான் அதில் தான் அவர் பண்ணார்.
அரசியல் பழி வாங்கும் நோக்கு.
பண்ணி அது கடைசியில் என்னன்னாக்கா அரசியலுக்கு அவருடைய ராஜதந்திரங்கள் சரியாக எடுபடலை.
ம். ம்.
ரெண்டாவது அன்றைக்கி இருந்த அச்சு ஊடகங்கள் வந்து எம்ஜிஆர் வந்து தங்களுக்கு பெரிய சாதகமாக இருப்பாருங்கிறது தான் அவங்களுக்கு இருந்த இது. அதனால் எம்ஜிஆரை தூக்கி விட்றதுல அவங்க கண்ணுங்கருத்துமாக இருந்தாங்க.
ம். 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 ம்.
பிரபல வார பத்திரிகைகள்லாம் எம்ஜிஆருக்கு தான் நின்னாங்க. சினிமா விஷயத்தில் வந்து பெருசாக தூக்கி விட்டாலும் கூட அரசியலில் வந்தபோது எம்ஜிஆர் அந்த வாரப்பத்திரிகை, அன்றைக்கி இருந்த வாரப்பத்திரிகைகள்லாம் இப்படித்தான் இல்லை, அட்டைப்படங்களில் போடுறது என்ன, இது இது எழுதுறது என்ன, சோ ஒருத்தர் தான் எம்ஜிஆர் பற்றி கொஞ்சம் தாக்கி எழுதினார்.
ம்.
அவர் ஒரு வாரப்பத்திரிகையுடைய ஆசிரியர் சொன்னார், கருணாநிதிங்கிற ஒரு சுண்டலிக்கு பயந்துக்கிட்டு எம்ஜிஆருங்கிற பெருச்சாளியை வளர்த்துறேன்னு போட்டார்.
ம். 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 ம்.
கார்ட்டூனே போட்டார் ஒரு வாரம்.
எச்ஓ அவர்களா? துக்ளக்லயே?
துக்ளக் கலைஞருங்கிற ஒரு சுண்டலிக்கு பயந்து எம்ஜிஆருங்கிற பெருச்சாளியை வளர்த்துறீங்க ஜாக்கிரதைன்னார்.
ம். ம். ம்.
அதுதான் அவருடைய ஒப்பீனியன். அது மாதிரிலாம் இருந்தது. அதனால் சரியான முறையில் அவரை வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான ஆளுக்கும் இல்லை. இவரும் கொஞ்சம் தீவிரம் காட்டல, இவருக்கு அறகுறை மனசோட உள்ளே வந்தார்.
ம். எம்ஜிஆர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். அதாவது படங்களை குறைத்து கொண்டு தீவிர அரசியல்ல வந்து இறங்கினார். அதுக்கப்புறம் சுத்தமா அந்த படங்களை மார்க்கெட் சரிந்தது.
படங்களை குறைச்சிக்கலைங்க, படங்கள் உழுக ஆரம்பிச்சது.
அந்த பாரதிராஜாவுடைய வருகை இப்படிலாம் எடுத்துக்கலாம்.
இல்லை பாரதி ராஜா வருகை அதுக்கப்புறம், அதுக்கு முன்னாடி ஆளுங்கட்சியாக இவர் வந்தபோதே திமுக தொண்டை வந்து அந்த வேகத்தை காட்டல.
ம். ம். மார்க்கெட் சரிய தொடங்குது. ம். ம். ம்.
அதுக்கு முன்னாடிலாம் நம்ம தலைவர் படம், இப்போ நானும் அப்படி தானே இருந்தேன். குடலை கையில் பிடிச்சிக்கணும் அந்த மாதிரி படமெல்லாம் இருக்கும் எம்ஜிஆர் படங்கள். அது இந்த தேவர் ஃபிலிம்ஸ் படமெல்லாம் இப்போ நடித்தா கூட இதெல்லாம் எப்படிடா பார்த்தோன்னு தான் இருக்குது. அந்த படத்தையெல்லாம் பார்த்துட்டு வந்து நாங்கள் இப்படி தான் பேசணும்னு கிடையாது. என்ன மாதிரி படம் தெரியுமாம்மா, எப்படி வருது தெரியுமாம்மா கேட்டுக்க. அந்த மாதிரி ஒரு படங்களை நாங்கள் பேசிக்கிட்டோம். ஆட்சிக்கு வந்த உடனே நாங்கள் நம்ம அதை ஆட்சிக்கு வந்துட்டோங்கிறது ஒரு மெத்தனம் வந்தது. அதனுடைய விளைவு தான் சிவந்தமன் படமும் நம் நாடு படமும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது.
ம்.
சிவந்தமன் சொல்லப்போனால் ஒரு டப்பா படம். ஸ்ரீதர்கிட்ட நம்ம அந்த படத்தை எதிர்பார்க்கல, அவ்வளவு கேவலமான படம் அது.
எதிர்பார்க்கவில்லை.
அதில் சிவாஜி நடிக்கிறார்.
ம். ம்.
நம் நாடு படம் வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்டு வர்ற ஒரு படம், அதில் எம்ஜிஆர் நடிக்கிறாரு. அது பூரா அன்னைக்கு ஆளுங்கட்சியாக வந்து உக்காந்த திமுகவை எதிர்க்கிற மாதிரி இருந்து திமுக தொண்டை பார்க்காம விட்டுட்டான். நம் நாடு சரியாக போகல. அன்னைக்கு தான் அவருக்கு தெரிஞ்சது, ஓ நம்ம ஆளுங்கட்சி ஆகிட்டோம், இந்த மாதிரி படங்கள்லாம் நம்ம ரசிகர்கள் பார்க்கலன்னு. எப்போ அவர் பெரிய ஷாக் ஆனார்னாக்கா, ராமன் தேடிய சீதைங்கிற படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட வந்து சூப்பர் ஃப்ளாப்.
ம்.
அந்த படத்தினுடைய கதையே அது மாதிரி ஜெயலலிதாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இவரை வந்து சைட்லைன் பண்ண படம் அது.
ம். ம்.
அதை அவர் புரிஞ்சிக்கல, புரிஞ்சுக்கிட்டாரோ இல்லை, அந்த படம் அவருக்கு பெரிய அடியை கொடுத்தது. அப்புறம் அதெல்லாம் வந்து பார்த்தாரு, இதெல்லாம் சரி வேலைக்கு ஆகாது, நாம் வந்து கொஞ்சம் அரசியலை தீவிரமாக இறங்கணுங்கிறதுக்கு அதுக்கப்புறம் தான் தீவிரமாக இறங்கினார்.
ம்.
அந்த நேரத்தில் உலகம் சுற்று வாலிபன் படம் வந்து அவருக்கு வந்து உயிராக இது வாழ்வா சாவாங்கிற அளவில் இருந்தது.
இருந்தது.
ஆனால் திருப்பி வந்தது அவருக்கு வந்து அதை வந்து அந்த மார்க்கெட்டை அதை ரொம்ப நிற்க வைக்கல, நிற்க.
புடிக்க முடியல. ஏன்னா நிறைய நடிகர்களுடைய வருகையும் இயக்குனருடைய வருகையும் அது காரணம்.
அப்போ பாரதி ராஜாவினுடைய வருகை தான் மிகப்பெரிய காரணமே.
ம்.
16 வயது நிலை படத்தை கூட அவர் பார்த்து பயப்படல.
ம்.
கிழக்கே போகும் ரயிலை தான் அவர் வந்து வீட்டில் இருக்கிற ப்ரொஜெக்டரில் போட்டு பார்த்துருக்காரு.
போகும் ரயில்.
வீட்டில் தேட்டர் வச்சுருக்காருல்ல, அந்த தேட்டரை போட்டு பார்த்துருக்காரு. இந்த படம் எப்படி ஓடுதுன்னு, இப்படித்தான் ஓடுதுங்க. ஒருத்தன் கூட சைக்கிளையா யார் இவன்னு தெரியல, எப்படி ஓடுது, ஓடுதுங்க. ஒரு வருஷம் ஓடிச்சுங்க. அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சது ட்ரெண்டு மாறிடுச்சு.
காலகட்டம் மாறுது.
நம்ம மூணாவது சீனில் வந்து கதாநாயகியை லவ் பண்ணுறது, அஞ்சாவது சீனில் வில்லனோட ஃபைட்டு, ஆறாவது சீனில் வந்து கதாநாயகியை கடத்திக்கிட்டு போகிறது, கிளைமேக்ஸ் ஃபைட்டு, 6 பாட்டு, இந்த வேலையெல்லாம் நடக்காது, கதையை எங்கேயோ கொண்டு போயிட்டான் மூவி ஆக்கிட்டான்.
ம். ம்.
அதில் தான் அரசியலுக்கு ஃபுல்லாக போனார்.
ம். இன்னொரு பக்கம் வந்து காங்கிரஸை ஆதரிச்ச மாதிரி ஒரு காலகட்டத்தில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் கூட ஒரே மேடைகளில் 1977 சொல்ல போனால் திமுகவை எதிர்த்து காங்கிரஸும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஒரே மேடைகளில் சிவாஜியும் எம்ஜிஆரும் வந்து பிரச்சாரம் பண்ணாங்க. ஏன் சிவாஜிக்கு வந்து அதிமுக ஒரு தீர்வுன்னு அவர் வந்து எதிர்பார்க்கல நம்ம அரசியல் வருகைக்கு?
அவருக்கு 1000 இருந்தாலும் கலைஞர் மேலே இருந்த அவருக்கு இருந்த பற்று அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்ததுங்க.
ம்.
அவர் அதான் அதை எதிர்த்தே அவர் வந்து அவருடைய படங்களில் வந்து பாட்டு விளம்பரங்களில் சிலதில் வந்து கொஞ்சம் கலைஞர் பட்டிக்காடா பட்டணமாக படம் வரும்போது காமராஜர் ஒரு பெரிய ஊர்வலம் நடத்துகிறாரு, இதெல்லாம் நடத்துகிறாரு, கடையடைப்பெல்லாம் நடத்துகிற மாதிரி கடையடைப்பு நடத்தி இது பண்ணுறாங்க.
ம்.
காங்கிரஸ் சொல்லிடுது, சரியான முறையில் வரவேற்பு இல்லை. இவர் வந்து விளம்பரம் போடுறாரு, பட்டிக்காடா பட்டணம் விளம்பரம் போட்டு தலைவர் ஆணைப்படி எல்லாம் நடக்க வேண்டுங்கிற மாதிரி எல்லாம் காமராஜர் காதலிக்கிற மாதிரி அந்த விளம்பரத்தில் எல்லாம் படம் போட்டு எல்லாம் போட்டு இது பண்ணார். இவர் தியேட்டர் அன்றைக்கி மூடலை, 3 ஷோ ஓடுது.
ம்.
திமுக கேட்டாங்க, பெரிய விளம்பரம் போட்டு 3 ஷோ தியேட்டரில் சாந்தியில் 3 ஷோ ஓடிச்சா என்ன பண்ணா? அப்போ தான் இவருக்கு புரிஞ்சுது அரசியலில் இதெல்லாம் வேறு இருக்குங்கிறதெல்லாம் புரிஞ்சுது. அவருக்கு மனசுக்குள்ளார அவருக்கு வந்து கலைஞர்கிட்ட இருந்த பற்று அவர் காமராஜர் மேலே, எம்ஜிஆர் மேலே, எம்ஜிஆரை விட்டுருங்க, அந்த பற்று வந்து காமராஜர் மேலே அவ்வளோ காட்ட முடியல.
எம்ஜிஆர் மேல இல்லை. ம். ம்.
கட்டாயத்தின் பேரில் தான் அவர் அங்கே இருந்தாரே ஒழிய விட்ட உடனே வந்துட்டார்.
ம். ம்.
அவருடைய பல விஷயங்களுக்காக எங்ககிட்ட தான் சொல்லுவார், நான் தான் போவேன்.
ம். ம்.
உண்மையை சொல்ல போனால் எம்ஜிஆரும் சரி சிவாஜி சரி, சிவாஜி ஒரு குடும்பத்து விஷயமா ஒரு விஷயம் நடக்க வேண்டியிருந்தது.
ம்.
அதில் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து எங்களுடைய சொந்தக்காரர்களாக இருந்தாங்க. அவர் அதான் என்ன சொல்லப்போனால் என்னுடைய சொந்தக்காரர்களாக இருந்தாங்க.
ம்.
அப்போ அவர் எங்கள் அண்ணனுக்கு ஃபோனை போட்டு, ராஜாராம் மாமா அவன் காந்தன் சொந்தம் போல் இருக்கடா அவங்கெல்லாம் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாம், அவனை போய் எனக்காக பேச சொல்லு அப்படின்ட்டார்.
ம்.
இவர் எம்ஜிஆர்கிட்ட இருக்கார்.
ஆ.
டேய் இது மாதிரி சிவாஜி வந்து உன்னை போக சொல்கிறாங்க.
ராஜாராம் அவர்கள் எம்ஜிஆர் கூட இருக்காரு.
எம்ஜிஆர்கிட்ட மந்திரியாகவோ ஏதாவது இருக்கிறார்.
ம். ம்.
அப்போ இவர் ஃபோன் பண்ணி சொன்னார், அவனை கொஞ்சம் போய் எனக்காக பேச சொல்லுன்ட்டார். நான் போய் அவர்கிட்ட, எனக்கு உறவுக்காரர், அவர்கிட்ட போய் சொல்கிறேன் இந்த மாதிரி விஷயங்கன்னு, நீங்கள் வருவீங்கன்னு தெரியுங்க அப்படின்னாரு. எப்படிங்க அண்ணா? கலைஞர் ஏற்கனவே தகவல் சொல்லியிருக்காரு,
<laughs> ஆ.
இப்போ வருவான்னு. சிவாஜியினுடைய உறவுக்காரருக்காக பேசுறதுக்கு போகிறேன்னு அதை மாத்திரம் ஓரமாக வைக்க சொல்லிட்டாரு அப்படின்ட்டார்.
ஆ.
ஆக தாங்கிட்ட சிவாஜி வந்து கேட்டாலுடைய அதை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை போட்டார். நான் போய் எங்கள் அண்ணன்கிட்ட சொன்னேன், கலைஞர் நமக்கு மேலே சூடாக இருக்கார், மரியாதையாக போய் பார்க்க சொல்லுன்ட்டு. அப்புறம் போய் பார்த்தார், பார்த்து கேட்டு வாங்கிட்டார்.
ம். ம்.
அதெல்லாம் வேறு.
தன்னுடைய சொந்த ஒரு விஷயத்துக்காக போனார். அப்படியெல்லாம் அதாவது கலைஞர் தாங்கிட்ட வரணுங்கிறதுல ஒரு காங்கிரஸ்காரராக இருந்தால் கூட கலைஞருக்கு அவருக்கு இருந்த உறவுகள் அது இருந்தது.
உறவு வேற.
அப்போ தான் அவர் கேட்டாராம், ஏன் எது என்னத்துக்கு அவங்ககிட்ட போன நீ அப்படின்னு சொல்லி கேட்டு, என்கிட்ட சொன்னால் செய்ய மாட்டேனா அப்படின்னு.
ம். சரி, எம்ஜிஆர் அவர்களை சொல்றாரா?
கலைஞர் கலைஞர் தான் ஆட்சியில் இருக்கார், கலைஞர் ஆட்சியில் தான் இதை நடத்து.
ஆ ஆ. ம்.
என்கிட்ட சொன்னால் நான் செய்ய மாட்டேன், எதுக்கு என்னத்துக்கு அவ்வளோ சுற்றிட்டு போகிறேன், இவருக்கு கூச்சம் போனால் எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
அது மாதிரி அந்த உறவுகளை அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது, அவருக்கு இருந்துக்கிட்டே இருந்தது. கடைசி வரலாம் அவர் வந்து கலைஞர் மேலே இருந்த மரியாதை அவர் குறையவும் இல்லை, அண்ணா மேலே இருந்த மரியாதை குறையவும் இல்லை. சூழ்நிலையால் கட்டாயத்தின் பேரில் தான் அவர் காமராஜர் பின்னாடி எல்லாம் அவர் இருந்தார்.
கருத்துக்களை பகிர்ந்து நேரத்தை பகிர்ந்தமைக்கு நன்றிகள்.